திருவாரூர் இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றாலும் வாக்கு வித்தியாசம் குறைந்தால் அது அதிமுகவிற்கான மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படும் என பத்திரிகையாளர் கோலாகல ஸ்ரீநிவாஸ் தெரிவித்துள்ளார். கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது காணலாம்.
மக்கள்கிட்ட அந்த சட்டபூர்வத்தன்மை குறித்த விரிவான தகவல்கள் பெருமளவு போய் சேரல, அதனால அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அது தப்பு இல்லை. இந்த தொகுதி கடன் நிறுவனம் சார்ந்ததாகவும் கருதப்படலாம். ஏன்னா இதை வச்சு பல்சும் பார்க்கலாம். இதுல வந்து திட்டவட்டமான வெற்றியை திமுக பெற்றாலும் கூட பெரிய கூட்டணி இன்றைக்கே இருக்கு. கூட்டணியோ தோழமையோ ஏதோ ஒன்று அவர்கள் பின்னால பெருசா அணிவகுத்து இருக்கு. கஜா புயலில் ஏற்பட்ட பாதிப்பு, அதனால் ஏற்பட்ட அதிருப்தி அது பெருசா இருக்கு. அதோட கம்பேர் பண்ணா அதிமுக பக்கம் இன்னும் கூட்டணி கட்சினே ஒன்றும் இல்லை, இனிமே தான் ஃபார்ம் ஆகணும். எல்லா விதத்திலும் கம்பேரிட்டிவ்லி நீங்க திமுகவை காட்டிலும் வலு குறைந்த நிலையில் தான் அதிமுக இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில அதிமுக போன தடவை கலைஞர் வெற்றி பெற்றார் இல்லையா, அந்த டிஃபரன்ஸ்ல ஓரளவு குறைச்சிட்ட பிறகு பத்தாயிரம் குறைஞ்சால் கூட எடப்பாடிக்கு அது மிகப்பெரிய வெற்றியாகத்தான் கருதும்.